ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த வாரமெல்லாம் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் சுகமாய் சேமமாய் காத்தார். நீங்கள் இன்றைக்கு சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருக்க தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே 10 மணிக்கு சபையிலே உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. அதே போல மாலை 6:45 மணிக்கு வேத பாட வகுப்பு நடைபெற இருக்கிறது. இந்த வாரம் pastor விக்டர் ராஜாமணி அவர்கள் வந்து கலந்து கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை கொடுப்பார்கள். உங்கள் யாவரையும் காலை உபவாச ஜெபத்திற்கும் மாலை வேத பாட வகுப்பிற்கும் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஏலி என்கிறதான பிரதான ஆசாரியன் ரொம்ப வயது மூத்ததான ஒரு சூழ்நிலையில காணப்பட்டான். கண்களுக்கு பார்வையும் குறைப்பட்டதான சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் அவனுடைய பிள்ளைகளோ தகப்பன் ஸ்தானத்தில் செய்யப்பட வேண்டிய ஊழியங்களை செய்யாதபடி தாறுமாறாய் நடக்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். அதை கண்டபொழுது கர்த்தர் இருதயத்தில் மனஸ்தாபப்பட்டவராய் ஒரு காரியத்தை சொன்னார். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தேன். ஸோ தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததியாருக்கும் கொடுத்த ஒரு பெரிதான வாக்குத்தத்தம் என்னவென்று கேட்டால், நீ உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் என்ன செய்வேன், எப்பொழுதும் என் சந்ததியில நடந்து கொள்வார்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அவர்கள் எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் என்னுடைய சன்னிதானத்தில் நடப்பார்கள் என்று சொல்லியிருந்தேன். இப்போ என்ன சொல்கிறார் என்று கேட்டால், உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சன்னதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும், கண்டிப்பாய் சொல்லியிருந்தும், இனி அது எனக்கு தூரமாயிருப்பதாக. தேவனுடைய ஆலயமாகிய வீட்டிலே நடக்கிற காரியங்களை காணும் பொழுது தேவனாகிய கர்த்தர் மனம் நொந்து போய் சொல்லுகிறார், இனி அது எனக்கு தூரமாயிருப்பதாக. எப்படி இருந்தாலும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், எப்படி இருந்தாலும் நீங்கள் எனக்கு முன்பாக நடந்து கொள்வீர்களே என்று நான் சொல்லியிருந்தேன். இனி அது எனக்கு தூரமாயிருப்பதாக. இனி எப்படி என்று கேட்டால், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். இனிமேல் என்னை நோக்கி வந்து என்னை ஆராதிக்கிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். ஆனால் என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் நாம் இந்த நாளிலே கர்த்தரை கனம் பண்ணுகிறோமா? கனம் பண்ணுதல் என்று சொன்ன அர்த்தம் என்ன? அவருக்குரிய மரியாதையை, அவருக்குரியதான ஸ்தானத்தை நாம் கொடுக்குதல், ஆராதனை குறிப்பிட்ட நேரத்துக்கு வருதல், ஆண்டவரை மகிமைப்படுத்துதல், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுதல், ஆண்டவரை குறித்து அறிவிக்குதல், இதெல்லாம் கர்த்தரை கனம் பண்ணக்கூடிய காரியங்கள். இப்படி நாம் அவரை கனப்படுத்தினால் அவர் நம்மை கனப்படுத்துகிறவராயிருப்பார். ஆனால் என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள், என்னுடைய ஆலயத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள், என் ஜெப நேரத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள், என்னுடைய வேத வாசிப்பை அசட்டை பண்ணுகிறவர்கள், எனக்கு செய்ய வேண்டியதான ஊழியத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள், யாரா இருந்தாலும் சரி, என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலையிலே நாம் கனவீனப்படுவார்கள் என்ற கூட்டத்தில் இல்லாதபடி கனப்படுத்தப்பட்ட கூட்டத்தில் காண இந்த காலையில நமக்கு தேவன் உதவி செய்வாராக. ஒரு முறை கூட சொல்லுகிறேன், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். இது மனுஷ வார்த்தை அல்ல, இது தேவனுடைய வார்த்தை. நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தர் உங்களையும் என்னையும் கனம் பண்ணுவார். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தில் நீ சொன்ன வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் இந்த கடைசி நாட்களிலே உம்மை கனம் பண்ணி வாழ ஜீவிக்க ஒத்தாசை பண்ணும். இந்த ஜனங்கள் யாவரும் உம்மால் கனம் பண்ணப்படத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு காரியம் மறந்து விடாதீர்கள், கர்த்தரை கனப்படுத்தினால் நாம் கனம் பண்ணப்படுவோம். God bless you abundantly again and again and again and again. Amen.